வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் கோடை காலத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்குது. ஏன்னா இது நமக்கு கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை தணித்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நிறைய சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளை நமக்கு வராமல் தடுக்குது. குறிப்பாக நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு வெந்தயம் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே வெந்தயத்தில் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்று சொல்லக்கூடிய அந்த சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. குறிப்பாக பெண்களுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் அதற்கு தீர்வு பெறுவதற்கு நீங்கள் வெந்தயத்தை வந்து பெண்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அளவாக தான் வந்து எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக உணரக்கூடும். தங்களை வந்து கடுமையான வயிற்று வலியும் அவங்களுக்கு வந்து ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட வலியையும் வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவர்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை வந்து சாப்பிடும்போது உடல் சூடு வந்து தணிவதோட அந்த பிரச்சனையுமே வந்து தீர்ந்துவிடும். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து நமக்கு சாப்பிட்டாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு அந்த பிரச்சனையை வந்து விடுபட்டு விடலாம். அளவாக தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடுவதற்கு நம்ம வெந்தயத்தை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை வந்து சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையோ வெந்தய கீரையாகவோ எதுவாக இருந்தாலும் சாப்பிடும்போது செரிமானம் சார்ந்த பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே நீங்கிடும். வயிறு சார்ந்த பிரச்சனை அத்தனையுமே சரியாயிடும். வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு எதுவுமே சரியாயிடும். அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளும் சரியாயிடும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இது அத்தனையுமே வெந்தயம் சரி பண்ணும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் நார்சத்து நிறைந்திருக்கு. இந்த நார்சத்து உங்களுக்கு குறைவாக இருக்கிறதால தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனையே ஏற்படுது. ஸோ நார்சத்தை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதுக்காக வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. தலைமுடியினுடைய வளர்ச்சியில் வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்கிறதால தான் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால தான் தலைக்கு தேய்க்கப்படக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. இது முடி உதுதலையும் தடுப்பதாக நம்பப்படுது. நீங்கள் உங்களுடைய உணவுகளில் வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளிருந்து தலைமுடி வந்து அடர்த்தியாக கழுகுருவென்று வளர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். அது வந்து கட்டாயம் அப்படின்றதுக்கு வந்து கிடையாது. வாசனை திரவியங்களுடைய தயாரிப்புலையுமே வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே நமக்கு ஸ்மெல்லை மட்டும்தான் கொடுக்கும், அதாவது நறுமணத்தை மட்டுமே கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய அந்த எண்ணெயில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த மூலக்கூறுகளால் தயாரிக்கப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் மனதையும் கொடுக்கும், கிருமிகளையும் நமக்கு வந்து அழிக்கும். ஸோ அதனால தான் அதை உங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வேணும், நீங்கள் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் கட்டாயம் கிடையாது.
சிறுநீர் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை தங்களுடைய உணவுகளை கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இது வந்து உடலை வந்து குளிர்விக்கிறதோட உடல் வறட்சி, உடல் வெப்பத்தை நீக்கி சிறுநீரை வந்து பெருக்கி அதன் மூலமாக நமக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து சிறுநீர் வழியாக நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதனால் அந்த சிறுநீரக நோய்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே வராமல் சிறுநீர் சார்ந்த பிரச்சனை வந்து நம்ம விடுபடுவதற்கு வெந்தயம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். சீதபேதி நீங்கி போவதற்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. வெந்தயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குகிறது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சும் சாப்பிடலாம். ஸோ நமக்கு வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து இரண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ அதனால் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும், வயிற்றுப்போக்கு எதுவுமே இருக்காது. பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை வந்து குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசணும் போது பேன் பொடுகு தொல்லை நீங்கும். இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நம்ம பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பயன்படுத்தினாலுமே நமக்கு வெந்தயம் சேர்க்கப்படும் பொழுது இந்த தலைமுடி சார்ந்த பொடுகு பேன் தொல்லையில் சரியாயிடும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக கொண்டு வரதுக்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எப்பயுமே சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அவங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு கடுமையான உணவு பழக்க நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும். கண்ட கண்ட உணவுகளெல்லாம் சாப்பிட முடியாது. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை தான் அவங்க எடுத்துக்கணும். ஏன்னா அந்த உணவுகள் தான் அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஸோ அப்படி பார்க்கும்போது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸில் வெந்தயம் இருக்குது. வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து இந்த கார்போஹைட்ரேட்டுடைய அளவெல்லாம் குறைச்சி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுபட வைக்கும். நீங்களும் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே வந்து உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை வந்து சேர்த்து சாப்பிடலாம். வயிறு மற்றும் தொண்டை புண் சரியாகி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணப்படுத்துது. உடல் சூட்டை நீக்கி இன்ஃபெக்ஷன்ஸை நீக்கி நமக்கு சரி பண்ணுது. மேலும் இது வந்து உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால நம்மளுடைய உடலில் நம்முடைய வயிற்று பகுதிகளில் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்துது. இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு, சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுமே நமக்கு சரி பண்ணிடும். அதாவது அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு மற்றும் தொண்டை புண் இது எதுவுமே இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். அல்சர் பிரச்சனையுமே நமக்கு வந்து சரியாயிடும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் சத்து தான் பளபளப்பான சருமத்திற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கு. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்மளுடைய முகத்தை கழுவணும் அப்படின்னா வறட்சி தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறும். அந்த சிறிது நேரம் அப்படின்றது ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே அதை வந்து காய வைக்கணும். இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடி உங்களுடைய முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எழுந்து அதை நீங்கள் கழுவிட்டு தூய்மையான துணியில் உங்களுடைய முகத்தை தொடச்சிங்கன்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கண் கருவளையத்தையும், அதாவது பிளாக் பிம்பிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் நீக்குது.
வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அது உலர்ந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் உங்களுடைய முகத்துலேருந்து கழுவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸ், பாக்டீரியா, அழுக்குகள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டு முகப்பருக்கள், கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே உங்களுடைய சருமத்தில் இருக்காது. அந்த வயதான தோற்றமெல்லாம் இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு புத்துணர்ச்சியான சருமம் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான இயற்கையான சருமம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அது வந்து தோல் சார்ந்த இருக்கக்கூடிய அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துல தினசரி தடவிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகளும் அகன்று போகும். தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சு போயிடும். ஸோ அந்த சொறி சிரங்கெல்லாம் இருக்குது, ஸ்கின் டிசீஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெந்தயத்தை நீங்கள் அரைச்சி பயன்படுத்தலாம். அதே போல் தான் முகப்பரு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதை நீக்கிக்கிறதுக்கு வெந்தயத்தை அரைச்சி நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது வந்து உங்களுக்கு அந்த தோல் சார்ந்த இருக்கக்கூடிய இடத்துல எப்படி நீங்கள் தினசரி ஊற வைத்த வெந்தயத்தை அரைச்சி பூசுனீங்களோ அதே போல் முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் அதை ட்ரை ஆகிற வரைக்கும் உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் தூய்மையான ஒரு வாட்டரில், தண்ணீரில் வந்து உங்களுடைய முகத்தை கழுவிட்டீங்க, ஃப்ரெஷ்ஷான சில் வாட்டரில் உங்களுடைய முகத்தை கழுவிட்டீங்க அப்படின்னா முகப்பரு வந்து உங்களுக்கு நீங்கிட்டே வரதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட 2-3 வாரங்கள், 4 வாரங்கள், அதாவது ஒரு மாத கணக்கில் நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுடைய முகத்தில் வந்து முகப்பருக்கள் குறைஞ்சிருக்கிறத நீங்களே வந்து உணர்வீங்க. சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுதலை பெற்று தருவதால் சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. உடலில் தேங்கிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார் சத்து இது எல்லாமே உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த மோசமான பொருட்களை எல்லாம் சிதைத்து நமக்கு வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுல வெந்தயம் முக்கிய பங்காற்றுது. இதனால் தேவையில்லாத கழிவுகள் நம்மளுடைய உடலை விட்டு எளிமையாகவே நீக்கப்படும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊட்டச்சத்து உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நமக்கு எளிமையான முறையில் வெளியேறிடும். ஸோ வெந்தயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இந்த அளவுக்கு நன்மைகளை பெற்றுக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.